காருடைய வைப்பர் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தில் வேலை செய்வதற்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான தகுதிகள் என்னென்ன, என்னென்ன சலுகைகள் இருக்க போகுது அப்படின்ற தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். முதல்ல இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் தற்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது. இந்த நிறுவனத்தில் என்ன படித்தவங்கள இந்த வேலைக்கு எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத பார்க்கும்போது 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா புரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,500 நமக்கான மாத சம்பளமாக இருக்கும். சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம சொல்லியாச்சு. பெனிஃபிட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் 2 முறை நமக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. தங்கும் இடத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லோ காஸ்ட்ல இவங்க ப்ரொவைட் பண்ண தயாராக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா 10 மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு இம்மிடியேட் ஜானர் இப்போதைக்கு தேவைப்படுது. நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் அம்பத்தூர் பகுதியில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவலாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு இலவச வேலைவாய்ப்பு. யார்கிட்டையும் நீங்கள் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்தபடியாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலைவாய்ப்பு தேடுறவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.